நிறுத்தம் யாருக்கு தெரியும்? இதுக்கு தான் இங்கிலீஷ் படிக்க சொல்லியிருக்காங்க. ட்ராவலிங் மட்டும் பண்ணலாம்டா, காசு இருக்க மாட்டேங்குது. வேலைக்கு போனால் தான் காசு கொடுக்குறாங்க. எடா எப்போ பாரு பஸ் ஸ்டாண்டு கூட்டமாக தான்டா இருக்குது. Hi hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் little jerry. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம வந்துட்டு YouTube income வச்சு ஒரு பைக் வாங்க போகிறோம் யூடியூப்பில். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் போயிட்டு தம்பிக்கு பைக் டெலிவரி எடுக்க மார்னிங் 10 o'clock bike delivery எடுக்கணும்னு கூப்பிட்டேன். இவன் குளிக்க போனதே 11 மணிக்கு. இப்போ குளிச்சுட்டு இப்போ எப்படியும் 11 o'clock, sorry இப்போ எப்படியும் 11:30 12 o'clock கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வேறு டைம் செட் பண்ணணும், டைம் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா பேட்ரி டவுனில் இருந்துச்சா, அதனால் சேஞ்ச் ஆகிடுச்சு. போயிட்டு மதுரையில் அம்பிகா தேட்டர்கிட்ட இருக்குது. அம்பிகா தேட்டரா I think அதான் நினைக்கிறேன். அண்ணா நகரில் போயிட்டு பைக் டெலிவரி எடுத்துகிட்டு வர போகிறோம். இன்னொன்று என்னென்னா, அன்சேஃபஸ்ட் கண்ட்ரின்னு சொன்னால் நம்ம இந்தியாவை தான் நான் சொல்லுவேன். நான் இல்லை, எல்லாருமே இந்தியாவை தான் சொல்லுவாங்க. ரீசெண்ட்லியாக கேர்ள்ஸ்க்கு சேஃபே இல்லை. நிறையா நிறைய பண்ணுறாங்க. சின்ன குழந்தைன்னு கூட பார்க்க மாட்றாங்க, ஃபாரினர்ஸ்னு கூட பார்க்க மாட்றாங்க. அந்த அளவுக்கு இந்தியா போயிட்டுருக்கு. அவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு இந்தியாவே. கொஞ்சம் கூட ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க, ஃபாரினர்ஸ்ன்னு கூட பார்க்காம ஒரு moto vlogging பண்ணுறவங்கள ரேப் பண்ணியிருக்காங்க. அது போக ஒரு சின்ன பொண்ணு, இன்னொரு பொண்ணு ரீசெண்ட்லியாக, இப்போது ரீசெண்ட்லியாக நடந்தது இந்த விஷயம், இன்னொரு பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. அன்சேஃபஸ்ட் கண்ட்ரி நம்ம இந்தியா தான். அப்போ சிட்டிக்குள்ளே எவ்வளோ டிராஃபிக். இந்த டிராஃபிக்னால தாங்க நான் உள்ளே வர்றதே இல்லை சிட்டிக்குள்ளே. சரி எடா எப்போ பாரு பஸ் ஸ்டாண்டு கூட்டமாக தான்டா இருக்குது. எம்ஜிஆர் நிலையம், சாரி எம்ஜிஆர் பேருந்து நிலையம், எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்ட். டெர்மினல்னா நிலையமாடா, நிறுத்தம் யாருக்கு தெரியும்? இதுக்கு தான் இங்கிலீஷ் படிக்க சொல்லியிருக்காங்க. அப்பா எவ்வளோ டிராஃபிக்கு. ஏய் இந்த டிராஃபிக்னால தானே உள்ளே வர்றதே இல்லை. எவ்வளோடா இல்லை சிட்டிக்குள்ளே வந்தால் நார்மலாக டிராஃபிக்காக தான் இருக்கும். அந்த கடுப்புக்கு தான் நான் வர்றதே இல்லை. அட்டிங்க அம்மால இங்கே எப்படா சவர வச்சாங்க? ஏதாச்சும் சொல்லிட்டு வைக்கிறாங்களாடா.
கவர்மெண்ட்லேருந்து செவர் வச்சா சொல்ல மாட்றாங்க. ட்ராவலிங் மட்டும் பண்ணலாம்டா, காசு இருக்க மாட்டேங்குது. வேலைக்கு போனால் தான் காசு கொடுக்குறாங்க. ஏண்டா அடிக்கிற வெயிலுக்கு ஆம்லேட் ஆயிருவோமோ? அவியுதுடா உள்ளேலாம். அந்த ஆளு தான் விளாட்றாரு, அவர் தான் விளாட்றாரு. ஃப்ரீ ஃபயர் ஐடியில் யார் விளாட்றான்னு கேட்டேன், அதான் அவர் தான் விளாட்றாரு என் ஐடியில். ஜெயராமச்சான். ஒரு வழியாக ஷோரூம் கிட்ட வந்துட்டேங்க. எனக்கு ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆகி போச்சு. போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. வீடியோவில் போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. டியூக்கில் வேறு பின்னாடி நம்பர் பிளேட் இல்லையா, ஸோ ஏன் எதுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி பிடிச்சிருந்தாங்க. அவன் மாப்பிள்ளை சித்தப்பாட்ட இருந்துச்சு. எங்கே போலீஸ் கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் பண்ணி தானே ஆகணும். சைலண்ட்டாக இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் பேசிக்கிருந்தாங்க. இதான் அந்த ஷோரூம் தான்டா. கண்ணாடி வேறு எடுத்து விடணும். நம்மகிட்ட ப்ரூஃப் எல்லாம் இருந்தாலும் நம்மளை எதுவும் கேட்கல. அடாச்சே, போகிற இடம் ஊரா போலீஸ்ட்டு மாட்டுறதும் உனக்கு வேலை. சும்மா ஏதாச்சும் சீரியஸான மேட்டரில் மாட்டினாலும் தர பரவாயில்ல, காமெடியான மேட்டரில் என்ன மாட்டுற? சிக்கடா. அடிங்கம்மால சுடுதே. அம்மா பொசுக்குது. எலும்பு சம்பளம் ஒன்று. சித்தப்பா டிஸ்பிளே தூக்குது.
இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ என்ன வீடியோ வரப்போகுதுன்னு தெரில, பார்ப்போம். இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான், பைக் டெலிவரி எடுக்கிற video. Next video I think phone எடுக்கிற மாதிரி வீடியோ தான் போடுவேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி Realme 11 Pro தான் எடுக்க போகிறேன். அப்படி இல்லாட்டி Realme 11, அப்படி இல்லை 11 Pro, ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ஃபோன் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா தமிழ்னுக்கு ஃபோட்டோ எடுக்கிற கூட நம்மகிட்ட ஃபோன் இல்லை, எல்லா டைம் கேமராவே எடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? சரி ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் little jerry. இல்லை சரி ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata bye bye. எல்லோரும் சேஃபாக ரைட் பண்ணுங்கள், ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணுங்கள். லைசன்ஸ் ஃபஸ்ட்டு, லைசன்ஸ் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு எதை வெஹிக்கிளோட ப்ரூஃப் எல்லாம் வச்சுட்டு ட்ரைவ் பண்ணுங்கள், உங்களுக்கு சேஃப். அவ்வளோதான். யாருமே ஏதாச்சும் ஒன்று கேட்டாலுமே நம்ம தைரியமாக ஆன்சர் பண்ணலாம். சரி ஓகேங்க, டாட்டா பை பை.